Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நம்ம வீட்டுல எவ்வளவு பூஜைகள் செஞ்சாலும் சரி, யாராவது ஒருத்தர் வந்து போனா உடனே பிரச்சனை அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடும். அது யாராக வேணா இருக்கட்டுமே. ஒரு சில வீடுகள்ல சொல்றேன், எல்லா வீடுகள்லயும் அப்படி நடக்காது. ஒரு சில வீடுகள்ல அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா வெளியில போனோம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு போன் வரும், இல்ல யாராவது ஒருத்தர் வருவாங்க, அந்த பிளானே கெட்டு போயிடும். இப்படி நிறைய வீடுகள்ல இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. அந்த மாதிரி உங்க வீட்டுல உங்களுக்கே தெரியாம கொஞ்ச நாளாவே எதுவுமே நம்ம வீட்டுல சரியில்லாமா, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, குழந்தைங்களுக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்கு, கணவருக்கு உடம்புக்கு முடியாம போகுது, ஆபீஸ் போக முடியல, ஆபீஸ்ல கெட்ட பேர் வருது, அவர் செய்யாத தவறுக்கு அவர் மேல ஏதேதோ பழிகள்லாம் போடுறாங்க, இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுல வெண்கடுகு மற்றும் மகிஷாசி சாம்பிராணி, வெண்கடுகு ஒரு நாளைக்கு, மகிஷாசி சாம்பிராணி ஒரு நாளைக்கு, இந்த மாதிரி மாலை நேரத்துல போடுங்க. முடியும் அப்படின்னு சொன்னா காலையில மகிஷாசி சாம்பிராணி, மாலை நேரத்துல வெண்கடுகு, இந்த மாதிரி போட்டு பாருங்க. இது எல்லாருக்கும் செட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். எல்லாருக்கும் இது செட் ஆகும். மகிஷாசி சாம்பிராணி அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது. வெண்கடுகு அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத விரோதங்கள், வீண் பழிகள், கெட்ட பெயர் இதையெல்லாம் அகற்றக்கூடியது. மாலை நேரத்துல வெண்கடுகு போட்டு நீங்க சாம்பிராணி தூபம் போட்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன இந்த பிரச்சனைகள், தேவையில்லாத விரோதம், சண்டை, பிரச்சனை, நைட்ல தூக்கம் இல்ல, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் காணாம போயிடும். இன்னொன்னு, விஷப்பூச்சிகள் எதுவும் உள்ள வராது. இது ரொம்ப முக்கியமானது. இந்த கொசு, வண்டு இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் கூட இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது நல்ல ஒரு தீர்வை தரக்கூடியது. அதனால 21 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு மகிஷாசி சாம்பிராணி, இன்னொரு நாளைக்கு வெண்கடுகு, அந்த மாதிரி போடுங்க. அப்படி இல்ல காலையில மகிஷாசி சாம்பிராணி, சாயந்தரம் வெண்கடுகு, இதையே 21 நாளைக்கு கண்டினியூ பண்ணாலும் பண்ணுங்க, உங்களுடைய முடிவு தான். சரிங்களா? இந்த மகிஷாசி சாம்பிராணி, வெண்கடுகு ரெண்டுமே நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு வாங்கிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து தரமா சுத்தமா எங்க கிடைக்கும்னா நம்ம கிட்ட கிடைக்கும். அதை நான் உறுதியா சொல்ல முடியும். சரிங்களா? லிங்க் தரேன், இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், கான்டாக்ட் நம்பர் தரேன். லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. லிங்கை கிளிக் பண்ண தெரியல, எனக்கு ஆன்லைன்ல வாங்க தெரியல அப்படின்றவங்க ஃபோன் நம்பர் தரேன். அந்த ஃபோன் நம்பருக்கு பேசி நீங்க வாங்கிக்கலாம். இல்லைன்னாலும் வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.